ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். அப்பன் முருகன் அருளால் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுலோகமாக சொல்லலாம், மந்திரமாகவும் சொல்லலாம். ஞாயிறு முதல் சனிக்கிழமை உள்ள நாட்களில் நாம் இப்போது புதன்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகத்தை பார்ப்போம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கில் இருக்காலும் தோன்றும், முருகா என்றொரு வாரார் முன். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கில் இருக்காலும் தோன்றும், முருகா என்றொரு வாரார் முன். இதை மந்திரமாக நம்ம சொல்லுவோம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், பஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கையில் இருக்காலும் தோன்றும், முருகா என்றொரு வாரார் முன். அஞ்சு முகம் பஞ்சாட்சர முகம், அஞ்சு முகம் சிவன் முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் சதாட்சர முகம் முருகன். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், அஞ்சலன வேல் தோன்றும். அன்னை பராசக்தி கிட்ட இருந்து வேல் அவர் கையில் தோன்றி நிற்கும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கையில், நாம் நெஞ்சில் ஒரு கால் நினைத்துக்கினே இருந்துன்னு வச்சுக்க, நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கையில் இரு காலும் தோன்றும். அவருடைய இரு கால் பாதமும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கையில் இரு காலும் தோன்றும், முருகா என்றொரு வாரார் முன். நீ முருகா, எனக்கு உன்னை விட எனக்கு யாரும் இல்லை, நீ தான் என் கதி அப்படின்னு நம்ம நினைக்க சொல்ல, வாரார் முன் நமக்கு முன்னே வந்து நின்று நமக்கு சேர வேண்டிய எல்லா செல்வத்தையும் சேர்த்து அழகு பார்த்து நம்மளை பேரின்பம் காட்டி நம்மளை ஆசீர்வதித்து அவர் வாழ்வாங்கு வாழ வைப்பார். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், மஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கல் இருக்காலும் தோன்றும், முருகா என்றொரு வாரார் முன். முருகா என்றாலே முக்தியே நமக்கு கிடைத்துவிடும். ஓ முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர.